இயற்கை எழில் கொஞ்சும் மணிப்பூர் இன்று கதறிக் கொண்டிருக்கிறது.
Here we come! We are the indigenous people! We gonna fuck you up!
ஓய்வின்றி ஒலிக்கும் மரண ஓலங்கள், சொந்த மண்ணிலேயே அகதிகளான மக்கள்.
ꯃꯌꯥꯝꯁꯦ ꯀꯟ ꯉꯝꯗ꯭ꯔꯦ ꯁꯤ ꯃꯅꯨꯡꯗꯩꯁꯤ ꯃꯌꯥꯝꯁꯦ꯫
இன்று வரை தீக்கு இரையாகிக் கொண்டிருக்கும் வீடுகள்.
ꯉꯁꯤ ꯑꯍꯤꯡꯁꯤ ꯀꯔꯤ ꯑꯣꯏꯔꯛꯀꯗꯣꯏꯅꯣ? ꯉꯔꯥꯡꯁꯨ ꯌꯦꯡꯉꯣ, ꯇꯧꯔꯤꯕ ꯐꯤꯕꯝꯗꯨ ꯌꯦꯡꯉꯣ꯫
சுதந்திரத்திற்கு பிறகு கிறிஸ்துவத்தை பின்பற்றிய குக்கி சமூகம் பழங்குடி அந்தஸ்தை பெற்றது. அதே சமயம் மெய்தேயி இந்துக்கள் பட்டியல் சாதியாக மாறினார்கள். மெய்தேயி இந்துக்கள் குக்கி பகுதிகளில் நிலம் வாங்க அனுமதிக்கப்படவில்லை. இப்போது அவர்களும் பழங்குடி அந்தஸ்து கோருகிறார்கள். இந்த இரு பிரிவினருக்கான மோதல் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மெய்தி இந்துக்கள் 53% உள்ளனர். குக்கி பழங்குடியின மக்கள் மலைப்பகுதியில் பெரும்பான்மையாக வசிக்கிறார்கள். அமைச்சரவை முதல் அனைத்து துறைகளிலும் மெய்தி இந்துக்களுக்கு மட்டுமே பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறது பாஜக. கூட்டணி கட்சியான குர்தி மக்கள் கூட்டணிக்கு 10 எம்எல்ஏக்கள் இருந்தும் அவர்களுக்கு அமைச்சரவையில் பாஜக இடம் தரவில்லை. மாறாக மலையில் வாழும் குர்கி பழங்குடியின மக்களை அங்கிருந்து வெளியேற்றும் வேலையை மணிப்பூர் பாஜக அரசு செய்தது. மெய்தி பிரிவினருக்கு பழங்குடியின அந்தஸ்து தருவது பற்றி பரிசீலிக்க மணிப்பூர் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதும் பிரச்சனை பற்றி கொண்டது. பாஜக அரசின் மாற்றாந்தாய் மனப்போக்கே மணிப்பூர் பற்றி எரிவதற்கு காரணம். மணிப்பூர் இப்போது இரண்டாக பிளவுபட்டு கிடக்கிறது. கண்ணுக்கெட்டிய தொலைவு வரை வீடுகள் எரிக்கப்பட்டு மயானம் போல் காட்சியளிக்கிறது. உயிரை கையில் பிடித்துக் கொண்டு காட்டுக்குள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள் அப்பாவி மக்கள்.
Gas cylinder that was inside the kitchen exploded. They would clap their hands. They clapped their hands in victory, sir. In victory.
பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது பாஜக ஆளும் மணிப்பூர் மாநிலம். ஆனால் இதுவரை வாயே திறக்கவில்லை பிரதமர் மோடி. தனக்கும் மணிப்பூருக்கும் சம்பந்தம் இல்லாதது போல் வெளிநாட்டு உல்லாச பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். சொந்த மக்களையே மோதவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் பிரதமரை உலகம் இதுவரை சந்தித்ததே இல்லை. எரியும் மணிப்பூரில் எண்ணெய் விடுகிறார்களா என்ற சந்தேகமும் எழுகிறது. தமிழ்நாட்டில் 4 பேர் வழுக்கி விழுந்தாலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதாக கூப்பாடு போடுவதற்கு அண்ணாமலை தலைமையில் ஒரு ஆட்டுமந்தை கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டமெல்லாம் இப்போது எங்கு போனது? மணிப்பூரில் அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். வாழ்விடம் அழிக்கப்படுகிறது. கண்முன்னே நடக்கும் இன அழிப்பை கைகட்டி வாய்மூடி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது பாசிச மோடி அரசு. அவரிடமிருந்து ஆறுதல் வார்த்தை இல்லை. அதானிகளுக்காக கதறும் பதறும் மோடியின் மனசாட்சி மணிப்பூர் மக்கள் விஷயத்தில் கல்லாகி போனது.
भारत और अमेरिका दोनों के डीएनए में लोकतंत्र है।
लोकतंत्र हमारा स्पिरिट है। लोकतंत्र हमारी रगों में है।
ꯉꯁꯤ ꯑꯩꯁꯦ ꯀꯔꯤ ꯑꯣꯏꯔꯛꯀꯗꯣꯏꯅꯣ? ꯉꯔꯥꯡꯁꯦ ꯌꯦꯡꯉꯨ, ꯇꯧꯔꯤꯕ ꯐꯤꯕꯝꯗꯨ ꯌꯦꯡꯉꯣ꯫